இந்த கேட் பேர் மூசாவாம். இவளை போய் பக்கத்து வீட்டுக்காரங்க அடிக்கடி இது மாதிரி எங்களுக்கு ஒரு கேட் கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். புள்ள அவங்க வீட்டு சைடு போனதுக்கு ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காளாம், பிடிச்சி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்களாம். அவங்க வீட்டில் வேறு கேட்ஸ்லாம் இருக்காம். அது கூட சேர்த்து இவளையும் அடைச்சி வச்சு மூணு நாளாக இவங்க தேடாத இடம் இல்லாமல் தெரு தெருவாக எல்லோரும் அழுது கதறி தேடி இருக்காங்க. இவளை வச்சுக்கிட்டே அவங்க எங்கேயாவது போயிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள நல்லா அலைய விட்டுட்டு மூணு நாள் கழித்து இது எப்படியோ அவங்க வீட்டிலேருந்து தப்பிச்சு வந்துருச்சாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே சொன்னா, வே மற்றவங்க சொல்கிறாங்களாம் எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சுன்னு. இதை அடைச்சி வச்சு ஃபுட்டுலாம் சரியாக போடாமல் மெலிஞ்சு, ஏற்கனவே இது உடம்பு சரியில்லாமல் அடிபட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தது. அதுக்கு மெடிசன்லாம் கொடுக்க விடாமல் இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணி வச்சுருக்காங்க. போயிட்டு அவங்க வீட்டிலேருந்து தப்பிச்சு வந்துருச்சு. அந்த பொண்ணை எப்படியோ கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்ததுலேருந்து இது ரொம்ப ஃபியர்லேயே இருக்குது. த நம்ம அங்கே அங்கே என்னென்ன இதுக்கு அப்யூஸ் ஆச்சு, எப்படி இது மற்ற கேட்ஸ்லாம் இதை அடிச்சிச்சா என்னன்னு தெரியல. புதுசாக அடல்ட் cats கூட பிடிச்சி இதை அடைச்சி வைக்கவும் ரொம்ப மென்டலி டிப்ரெஸ்டாக ரொம்ப ஃபியரில் இருக்குது. வந்து கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப அவங்க மேலே கோவமாக இருந்துக்கிட்டு என்னை ஏன் காப்பாற்றலைன்னு அவங்கள கடிக்க கடிக்க போகுதாம். அவங்கள்ட்ட பேச மாட்டேங்குதான். இப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அவங்க மேலே அக்ரெஷனாகவே இருந்துட்டு கடிச்சு கடிச்சு விடுதாம். பேசாமல் புண்ணோட போனவ ட்ரீட்மெண்ட்டுக்காகி க்யூர் ஆகியிருந்த காயெல்லாம் இப்போ நல்லா பெருசாகிடுச்சாம். பாவம், இந்த மாதிரிலாமா செய்வாங்க, கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாமல். என்னை ஏன் தனியாக விட்ட, ஏன் காப்பாற்றலைன்னு சொல்லி அவங்கள பிடிச்சி கடிக்குதாம் வீட்டில் இருக்கிறவங்கள. என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க பாருங்களேன். அதுங்களுக்கு அவங்கவுங்க வீட்டில் வளர்த்தது தானே தெரியும். பாவம், அதை விட வளர்க்குறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஒரு கேட்டை காணோன்னா குழந்த மாதிரி அவங்க நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள திடீர்னு காணா போயிடுச்சுன்னொன்னே ரொம்ப இவங்க கூடயே சேர்ந்து அவங்களும் அங்கே தேடுங்க இங்கே தேடுன்னு ஐடியாலாம் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளேயே இந்த பிள்ளைய ஒளிச்சு வச்சுருந்துருக்காங்க. எவ்வளோ மோசமாக இருக்காங்க அவங்களாம். அப்படி அழுது உடம்பு சரியில்லாமல் போய் குடும்பமே பாதிக்கப்பட்டாங்களாம். இவங்க கண்டுபிடிச்சி கொண்டு வந்து ஃபுட்டுலாம் கொடுத்துட்டாங்களாம். சாப்பிட்டுட்டு தூங்குறவ பயத்தில் எப்படி தூக்கி எந்திரிச்சு எந்திரிச்சு அரண்டு போய் உட்காந்துருக்கான். என்னன்னே தெரியல. பயம் எவ்வளோ பயந்துச்சு என்னன்னு தெரில, பாவம்.